வணக்கம். இந்த பதிவில் நமக்கு வந்து மாடுகளுக்கு முக்கிய தீவனமாக இருக்கிற மிச்சர் புண்ணாக்கு அப்படின்னா என்னென்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மிச்சர் புண்ணாக்கு அப்படின்னா முந்திரி புண்ணாக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எதுக்காக மிச்சர் புண்ணாக்கு பேர் வந்ததுன்னு தெரியாமல் இருந்தது. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார் மிச்சர் புண்ணாக்குனா என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், ஆமாம் என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களோட சொல்கிறேன். மிச்சர் புண்ணாக்கு அப்படிங்கிறது முந்திரியிலேருந்து எடுக்கக்கூடிய புண்ணாக்கு. பொதுவாக முந்திரி அப்படிங்கிறது உணவுப் பொருளுக்கு தான் பயன்படுத்துவாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுலேயுமே தரம் குறைந்த முந்திரி இருக்கும். அந்த முந்திரியிலேருந்து எண்ணெயை பிரித்து எடுப்பாங்க. அந்த எண்ணெய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில கோயில்களுக்கு விளக்கு ஏற்றும் எண்ணெயாக போகுது. அதே சமயத்தில் பெயிண்ட் தயாரிக்கிற நிறுவனத்துக்கும் அந்த எண்ணெய் பயன்படுத்தப்படுது. மிச்சம் இருக்கிற இந்த புண்ணாக்கு தான் முந்திரி புண்ணாக்கு. மிச்சர் புண்ணாக்கா ஏன் மாறுது அப்படின்னா அந்த முந்திரி அரைச்சி எண்ணெய் எடுக்கும்போது அதோட கரும்பு சாறுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பானி அப்படிங்கிற ஒரு திரவம். பொதுவாக பானி அப்படின்னா ஹிந்தியில் தண்ணின்னு சொல்லுவாங்க. கரும்பு சாறுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு கழிவு பொருள்னு தான் சொன்னாங்க. முழுசாக கரும்பு சாறு அதில் சேர்க்குற மாதிரி சொல்லலை, அதுவுமே ஒரு கழிவு பொருள், மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதை வந்து இந்த முந்திரியோடு சேர்த்து தான் அரைச்சி அந்த எண்ணெய் தயாரிக்கிற செயலை செய்வாங்க. அந்த எண்ணெய் எடுத்து முடித்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கரும்புச்சாரோட கழிவும் முந்திரியோட புண்ணாக்கும் சேர்ந்தது தான் இந்த மிச்சர் புண்ணாக்கு. இந்த மிச்சர் புண்ணாக்கு கடையில் பார்த்தோன்னா முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி நாலு ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கூட நமக்கு கிடைக்கிது. இதில் வந்து அந்த பானி சேர்க்குற அளவை பொறுத்து தான் அந்த முந்திரி புண்ணாக்கோட விலை நமக்கு அதிகமாகுது. இது போக இந்த தரம் குறைந்த புண்ணாக்கில் வந்து கொஞ்சம் பிஸ்கட்டோட கழிவு, தவிடும் இதெல்லாம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்ல தரமான நயம் மிச்சர் புண்ணாக்கு அப்படின்னா அது வந்து அந்த கரும்பு சாறில் இருக்கக்கூடிய பானிங்கிற கழிவும் முந்திரியோட புண்ணாக்கு மட்டும்தான். இந்த மிச்சர் புண்ணாக்கு நம்ம மாடு கொடுக்கும்போது நமக்கு பால் நல்லா சுரக்கும். அதே சமயத்தில் மாடு கொஞ்சம் மெலியும். ஏன்னா மாட்டில் இருக்க சத்தை ஃபுல்லாக எடுத்து நமக்கு வந்து பாலாக மாற்றி கொடுக்கும். அந்த நேரத்தில் மாடு மெலியக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் அதோட கலந்து கொடுக்கணும். அதனால தான் நாங்கள் ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ கொடுக்குற மாட்டுக்கு ஒரு நாளைக்கு கால் கிலோவாவது கடலை புண்ணாக்கு கலந்து கொடுத்துருந்தோம்.